அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் என்ன தகவல் வந்து சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் வந்து மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளை தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வீடியோவாக வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? முக்கியமாக என்ன மாதிரியான நியூஸஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம், ஓஐ டேட்டாவையும் பார்த்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. நம்ம இந்த எல்லோ ஜோன் வந்து சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சிலேயே சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது. மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சிலேயே சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது மல்டிபிள் டைமாக. இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்க மார்க்கெட் வந்து ஏதாவது ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆணுச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு மார்க்கெட்டோட டைரக்ஷனை வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். இந்த லெவலில் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துச்சு இந்த சேனலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த சேனலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக கீழே போகிறதுக்கான சான்சஸும் இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் வந்து ஒரு சில நியூஸஸ்லாம் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி இந்தியாவோட டைம் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு இரண்டு மணி அளவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சில நியூஸஸ் டேட்டாஸ்லாம் கொடுக்க போகிறேன், ஒரு சில ஃபார்மா செக்டாருக்கெலாம் ஒரு சில டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நியூஸஸ்லாம் கொடுத்துருக்காரு. இதன்படி மார்க்கெட் வந்து நாளைக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். சப்போஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ தூரம் கீழே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுமா, இல்லை இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்புமா அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் ஒரு சில டேட்டாஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த டேட்டாவுக்கும் அந்த டேட்டாவுக்கும் எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறதும், வீக்லி க்ளோசிங்கில் மார்க்கெட் வந்து எப்படி க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்கும் தகுந்தாற் போல தான் மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி மூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ண முடியும். சரிங்களா? இமீடியட்டாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கலாம். இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு, இந்த ஜோன் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குது, நானூறு வரைக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஒன்ஸ் அந்த லெவலில் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு அந்த ரேஞ்சு கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தென் இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அதற்கு மேலே வந்துச்சுன்னா இருபத்தையாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, அதற்கு மேலே வந்துச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இதெல்லாம் வந்து இம்மிடியட்டாக இருக்கக்கூடிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. இதே போல் நீங்களும் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும். யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மார்க்கெட்டை முழுசாக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் கிளைண்ட் ஐடியா கொடுத்தீங்கன்னா month or month free webinars இருக்குது. அதில் வந்து நீங்கள் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? தென் banknifty ஓஐ டேட்டா வந்து வீடியோட இறுதியில் வந்து பார்த்துடலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா banknifty வந்து நேற்றுக்கு சொன்ன அதே லெவல் தான் இன்றைக்கும் சப்போர்ட் எடுத்திருக்கு. மார்க்கெட் வந்து ஐம்பத்தையாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த லெவலை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு நாளாக வந்து இந்த ரேஞ்சிலேயே மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு இருக்கக்கூடியது ஐம்பத்தையாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட். இமிடியேட்டாக மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவல் வந்து ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஐநூற்றி ஐம்பத்தையாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி மூணு, ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு, அதுக்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தேழாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி. இதெல்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. banknifty இந்த சப்போர்ட் பாயிண்ட்லேயே சப்போர்ட் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்குது. ஒன்ஸ் இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஃபர்தராக வந்து வீக்னஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தென் Sensex வந்து பார்த்துடலாம். Sensex வந்து பார்த்திங்கன்னா nifty போலவே ஒரு சேனல் பேட்டர்னில் இருக்குது. இந்த சேனல் பேட்டர்னை ஏதாவது ஒரு பக்கம் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா தான் ஃபர்தராக வந்து ஒரு அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா அப்படிங்கிறது தெரிய வரும். சரிங்களா? ஒன்ஸ் இந்த சேனலை அப்சைடு பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இந்த சேனலை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். Then down side break out ஆனிச்சு அப்படின்னா இந்த சேனலில் இப்படி ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு இப்படி கீழே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? இது வந்து Sensex க்கான லெவல்ஸு. Sensex இல் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இமிடியேட்டான சப்போஸ் சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா எழுபத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூறு, அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரத்தி அறநூறு. இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டு. இமிடியேட்டாக ரெசிஸ்டன்ஸ் வந்து எண்பத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கிறது. அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தோராயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு, அதற்கும் மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு, அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதெல்லாம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது Sensex க்கான லெவல்ஸு. தென் ஓஐ டேட்டா என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓஐ டேட்டா வந்து nifty க்கு நாளைக்கு எக்ஸ்பிரி இருக்குது அப்படிங்கிறதுனால ஓவரால் கால் சைடு தான் வந்து ஓஐ டேட்டா வந்து பில்ட் ஆகிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இமிடியேட் இமிடியேட்டு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக புட்டு சைடு வந்து எங்கேயுமே OpenInterest இல்லை.
இப்போதைக்கு இருக்கக்கூடியது இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்ஸ் மார்க்கெட்டு ஏதாவது ஒரு சைடு பிரேக் அவுட் ஆகி மேலே போணுச்சுன்னா ஃபர்தராக ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கலாம். சரிங்களா? ஆனால் புட் சைடு வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இப்போதைக்கு எங்கேயுமே ஓய் டேட்டா பில்ட் ஆகலை. ஏன்னா இந்த ட்ரம்ப் வேறு ஒரு ட்வீட் பண்ணிட்டாருங்களா, அந்த ட்வீட் படி மார்க்கெட்டு ஏதாவது ஒரு கேப் டவுன் ஆகிடுமோ அப்படிங்கிற மாரி மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சிலேயே ஓய் டேட்டா வந்து பெருசாக பில்ட் ஆகாமல் இருக்குது. சரிங்களா? ஓவராலாக Stocks லாம் இன்றைக்கி எது எது பாசிட்டிவில் இருக்குது, nifty க்கு ஓவரால் Stocks எவ்வளோ பாசிட்டிவ்னு பார்த்தா முப்பத்தஞ்சு ஸ்டாக் வந்து நெகட்டிவில் தான் இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. பதிமூணு ஸ்டாக் வந்து நெகட்டிவில் சாரி பாசிட்டிவில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மா செக்டருக்கு ஒரு சில டேரிஃப்லாம் வரும் அப்படிங்கிறதுனால ஃபார்மா செக்டர் சன்ஃபார்மா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருந்திருக்கு. ஃபார்மா செக்டர் நாளைக்கு என்ன மாதிரி டேரிஃப் வரும் அப்படிங்கிறதுனால அந்த டாக்டர் ரெட்டி, கிராசிமு இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சன்ஃபார்மா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவில் இருந்திருக்காங்க. இதில் வந்து இன்றைக்கி பாசிட்டிவில் இருந்தது H D F C bank, Axis Axis Asian Paint, State Bank, H D F C, M and M இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவில் இருந்திருக்காங்க. தென் banknifty, பேங்க் nifty யில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ஸ்டாக்கில் ஏழு ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், அஞ்சு ஸ்டாக் வந்து நெகட்டிவில் இருந்திருக்கு. சரிங்களா? தென் Sensex வந்து பார்த்துடலாம். Sensex இல் வந்து முப்பது ஸ்டாக்கில் வெறும் எட்டு ஸ்டாக் வந்து பாசிட்டிவ். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா H D F C, Reliance, M and M, Asian Paint இவங்கெல்லாம் வந்து பாசிட்டிவில் வந்து இது பண்ணியிருக்காங்க. நெகட்டிவில் வந்து பார்த்திங்கன்னா Infy, Sun Pharma, T C S, L and T, H C L Tech, Tech Mahindra, I C I C I Bank, I T C இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவில் இருந்திருக்காங்க. ஓவரால் Stocks எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவில் தான் இருந்திருக்கு. பார்க்கலாம், இது வந்து நாளைய தினம் வந்து என்ன மாதிரி ரியாக்ட் ஆகுது மார்க்கெட்டு அப்படிங்கிறதுக்கு தகுந்தாற் போல் அடுத்தடுத்து வர இருக்கிற கூடிய நாட்களில் வந்து மார்க்கெட்டோட மொமெண்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ நான் வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட தனிப்பட்ட வியூ தான். இதை நான் வந்து ஜஸ்ட்டு என்னோடய வியூவை மட்டும் அனலைஸ் பண்ணி தான் காமிக்கிறேன். இது இப்படியே நடக்கணுமானா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மார்க்கெட் வந்து நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் என்னோடய வியூவோட உங்கள் வியூ வந்து ஒத்து போகுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களோட ட்ரேடிங் பிளானை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.